பணிவான வணக்கம். ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்லுவதற்கு வாய்ப்பில்லாதபடி காலச்சுருக்கம் தரப்பட்டிருக்கிற காரணத்தினாலே நான் நேரடியாக கட்டுரைக்கு சென்று விடுகிறேன். இந்த இறைவனை நினைப்பவர்களில் இரண்டு வகை உண்டு. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று இமைப்பொழுதும் இறைவனை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் சிவ மாதவன் போன்றவர்கள் ஒரு வகையினர். எப்போதெல்லாம் துன்பம் வருகிறதோ அந்த நேரத்தில் மட்டும் இறைவனை பார்த்து கடவுளே, தெய்வமே, இறையே, ஆண்டவா, சாமி என்றெல்லாம் வேண்டுகிற என்னை போன்றவர்கள் இன்னொரு வகையினர். இதில் ஆண்டவா, சாமி என்பதெல்லாம் பிற்கால வழக்கு என்பதால் நான் தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய மூன்று சொற்களை மாத்திரம் இங்கே ஆய்வுக்கு உரியதாக முன்வைத்திருக்கிறேன். கடவுள், தெய்வம், இறை என்கின்ற மூன்றும் தொல்காப்பியத்தில் இடம்பெறுகின்ற சொற்கள் என்பதை முதலில் சொல்லிவிட்டு நான் நேரடியாக கட்டுரைக்கு வந்து விடுகிறேன். மக்களுக்கு மத்தியிலே மதம், ஜாதி, சமயம் போன்ற பிரிவினைகள் அல்லது அமைப்புகள் உருவாவதற்கு முன்னதாக தொல்காப்பியம் தோன்றியிருக்கிற காரணத்தினாலே சமயக்கண் கொண்டு அந்த இலக்கண நூலை நோக்குதல் இயலாது. திருவள்ளுவரை வைணவர் என்றும் சைவர் என்றும் கிறிஸ்தவர் என்றும் சொல்லுவதைப் போல தொல்காப்பியரை சொல்லுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு களங்களாக அமையவில்லை என்பதனால் அந்த செய்தியை முன் நிறுத்திவிட்டு நான் இறை என்கின்ற சொல்லுக்கு வருகிறேன். தொல்காப்பியத்திற்குள்ளேயும் அதற்கு பின்வந்த சங்கச் செய்யுள் உள்ளேயும் இறை என்கின்ற சொல் கடவுளை குறித்து எந்த இடத்திலும் வரவில்லை. அணங்கே விலங்கே கள்வர்தம் இறையென பிணங்கள் சாலா அச்சம் நான்கே என வருகிற மெய்ப்பாட்டியல் நூற்பாவிற்கு விளக்கம் வரைகிற பேராசிரியர் இறை எனப்படுவார் தந்தையரும் ஆசிரியரும் அரசரும் முதலாயினார் என்று எழுதி கூடுதலாக எருத்துமே எனத் தொடங்கும் வெண்பா ஒன்றையும் காட்டி இது இறைபொருளாக அச்சம் பிறந்தது என குறிப்பார். எனவே தொல்காப்பியர் காலத்தில் இறை என்ற சொல் மானுடரை குறித்ததே தவிர பரம்பொருளை பற்றியதாக இல்லை என கருத முடிகிறது. இறையே தவறுடையான் என்கின்ற சங்கவரிகளையும் பக்கத்திலே வைத்து பார்ப்பீர்களானால் அது மன்னனை குறித்து வரக்கூடிய செய்தியாக நமக்கு கிடைக்கிறது என்பதை முதலிலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். மூன்று சொற்களில் ஒரு சொல் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டது. இனி எஞ்சி இருக்கக்கூடிய இரண்டு சொற்கள் தெய்வம் என்பது பற்றிய சில பார்வைகள். தொல்காப்பிய நூற்பாக்களில் ஏறத்தாழ 9 இடங்களில் தெய்வம் என்கின்ற சொல் பயின்று வந்திருப்பதாக குறிப்பிடுவார்கள். இயற்கையின் மயக்கத்தால் உண்டான உலகம் இது என கருதுகிற தொல்காப்பியர் நிலத்தை நான்காக வைத்துக்கொண்டு அவர் நான்கு விதமான தெய்வங்களை சொல்லுவார். பாலைக்கு தனியே நிலம் இல்லை என்கின்ற காரணத்தால் தெய்வமும் இல்லை என்பது வருவித்துக் கொள்ள வேண்டிய ஒரு பொருள். உள்ளுரை தெய்வம் ஒளிந்ததை நிலன என தொடங்கும் நூற்பா இங்கே கருதத்தக்கது. அதற்கு உரை எழுதுகிற நச்சினார்க்கினியர் தெய்வம் முதலிய கருப்பொருளுள் தெய்வத்தை ஒழித்து ஒளிந்த கருப்பொருளை தனக்கு தோன்றும் நிலனாக கொண்டு புலப்படும் என்று கூறுகிறார். பால்வரை தெய்வம் என்ற தொல்காப்பிய தொடரை விளக்குகிற நேரத்தில் ஆணும் பெண்ணும் அலியுமாகிய நிலைமையை வரைந்து நிற்கும் பரம்பொருள் என பால்வரை தெய்வம் என்பதற்கு அவர் பொருள் உரைக்க காணலாம். இதை தெய்வ சிலையாரும் மேற்கொண்டிருக்கிறார். பொதுவாக தொல்காப்பியத்தை விளக்குபவர்கள் நில தெய்வங்களாக சுட்டப்பட்டிருக்கிற சேயோன், மாயோன், வேந்தன், வருணன் போன்றார் அந்த அந்த நிலங்களுக்கு உரியர் என்பதால் எல்லை பரப்பினுடைய அடிப்படையில் அவர்கள் சிறு தெய்வங்களாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் இசக்கி அம்மனும் வட மாவட்டங்களில் ரேணுகை அம்மனும் எப்படி அந்த ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்கிறார்களோ அதை போல இருக்கலாம் என்பதாக கருதுகிறார்கள். ஆனால் மேல் சுட்டிய உரை வழியே பால்வரை தெய்வம் பரம்பொருள் என கருதப்பட்டதை இங்கே உடன் வைத்து பார்க்க வேண்டும். இதை குறிப்பிடுகிற பேராசிரியர் இஞ்சிரதிச்சு தமிழர் மதம் சிறு வணக்கம், பெருந்தெய்வ வணக்கம், கடவுள் நெறி என்ற மூன்று வகைப்படும் என்று எழுதிவிட்டு நடுகல், பேய், பால் போன்ற சிறுதெய்வ வழிபாடுகள் தொல்காப்பியத்தில் காணப்படுகின்றன என்று குறிப்பார். இப்போதைக்கு இரண்டு விதமான விளக்கங்கள் கிடைக்கின்றன. பால்வரை தெய்வம் என்பது பரம்பொருள் என்று ஒரு பொருளும், அது சிறு தெய்வ வழிபாடு என்பதாக ஒரு பொருளும் குறிக்கிறார்கள். இது கருத்து மாறுபாடு என்பதை விட பெரியார் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல இரண்டு தமிழாசிரியர்கள் இருந்தால் அந்த இடத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வேண்டும் என்று சொல்வார். நம்ம இடத்துல இருக்கக்கூடிய கருத்து முரண்பாடுகளை இவை முன்வைப்பதாக இருக்கின்றன. ஒரு பட்டிமன்றம் நடத்தி ஒரு தீர்வு காண்பதற்குரிய காலகட்டம் வர வேண்டும் என்பதாக சொல்லி அடுத்த பகுதிக்கு வந்து விடுகிறேன். கால்கோள் வாழ்த்துதல் என புறத்தனையில் பேசுகிற சொற்களை நச்சினார்க்கினியர் வழக்குகிற பொழுது கால்கோள் கல்லறுத்து ஏற்றுவதற்கு கால்கோடலும், நாட்டிய பின்னர் அவன் ஆண்டு வருவதற்கு கால்கோடலும் என இருவகை என்று குறிப்பிடுகிறார். ஒருவனை தெய்வமாக நிறுத்துவதற்கு இடங்கொள்ளப்பட்டமையானும் அந்த இடத்து கால்கோடலானும் இதற்கு பெயர் கால்கோள் என்பது அவர் தருகிற விளக்கம். கால்கோள்னா அவர் ரெண்டை சொல்லுகிறார். முதல்ல கல் நிறுத்துதல், இரண்டாவது அந்த கல்லுக்குள் அவனை கொண்டு வந்து நிறுத்துதல் என்பதாக சொல்லுகிறார். இதுல முதலாவது செய்தி, இறந்து போன மறவனை நினைந்து அவனுக்கு கல்லெடுத்தார்கள். அந்த நடுகல் தெய்வமானது. சீர்த்தகு சிறப்பிற் பெரும்படை என்பதை விளக்குகிற நேரத்தில் அவன் செய்த புகழை தகும்படி பொறித்தலும் அந்த கல்லை தெய்வமாக்கி அதற்கு பெருஞ்சிறப்புகளை படைத்தலும் என இருவகையாம் என்று சொல்லுவார். எனவே கல்தான் அங்கு தெய்வமாக்கப்படுகிறது என்பதை உரையாளர்கள் அத்தனை பேரும் ஒருமித்த நிலையிலே சொல்லுகிறார்கள். இந்த இடத்தில் என்னை போன்ற சாமானியர்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு ஐயம், நடப்பட்ட கல் தெய்வமாகும் என்று சொன்னால் கால் கொள்வதற்கு முன்னால் மக்கள் வழிபட்ட தெய்வம் எது என்பதுதான். ஒரு கல்லை நிறுத்துகிறார்கள், அதை தெய்வமாக்குகிறார்கள் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக இருக்குமானால் எந்த தெய்வத்தை வணங்கி இந்த கல்லை நட்டார்கள் என்பதாக வரக்கூடிய கேள்வியை இங்கே அடிப்படையில் வைத்துக் கொள்ள வேண்டும். செய்யுளில் இடம்பெறுகிற வழிபடு தெய்வம் நிற்புறம் காப்ப என்கின்ற தொடரையும் இங்கே கவனிக்க வேண்டும். நினக்கு தொழுகுலமாகிய தெய்வம் நின்னை புறங்காப்ப எல்லீரும் நீடு வாழ்வீர் என்று தெய்வத்தை புற நிறுத்தி வாழ்த்துவதாதலின் புறநிலை வாழ்த்து என்று அதற்கு விளக்கம் தருகிறார்கள். இந்த பகுதியில் உரை வழங்குபவர்கள் அத்தனை பேரும் தெய்வம் என்ற சொல்லிற்கு இணையாக கடவுள் என்கின்ற சொல்லை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஒரு சொல்லினுடைய இரண்டு விளக்கங்களாக அவற்றை முன்வைக்கிறார்கள். கடவுள் வாழ்த்தோடு கண்ணிய வருமே காமப்பகுதி கடவுளும் வரையார் ஏமுறு கடவுள் என மூன்று இடங்களில் கடவுள் என்கின்ற சொல்லாட்சியை தொல்காப்பியர் தருகிறார். இதற்கு விளக்கம் தருகிற இடத்தில் கொடிநிலை கந்தளி வள்ளி ஆகிய குற்றந்தீர்ந்த சிறப்பினையுடைய முற்கூறப்பட்ட மூன்று தெய்வங்களும் நூற்பால இருப்பது கடவுள் வாழ்த்து, காமப்பகுதி கடவுளும் வரையார் ஏமுறு கடவுள் என்றிருக்க, உரைகாரர்கள் எழுதுகிற பொழுது குற்றம் தீர்ந்த சிறப்பினையுடைய முற்கூறப்பட்ட மூன்று தெய்வங்களும் என்பதாக தெய்வம் என்கின்ற சொல்லை பயன்படுத்துகிறார்கள். இதில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் விவாதத்திற்கு உரியன என்பதும் இங்கு பதிவு செய்யப்பட வேண்டும். இனி ஏமக்கடவுள் ஏற்றிய மருங்கினும் என்கின்ற நூற்பாவிற்கான உரைப்பகுதியை பார்க்க வேண்டும். நாம் அக்காலத்து உண்டியன தோழி ஏமுறு கடவுள் ஏற்றிய மருங்கினும் தோழி இன்னது விளையும் என்று அறியாது அஞ்சுதலையுடைய களவு காலத்தே யாம் வருந்தாதிருப்பதற்கு காரணமாயதோர் கடவுள் உண்டு என கூறி, இது தலைவியினுடைய கூற்றிலே வருகிறது. அதனை பெரிதும் ஏற்றிய இடத்து தலைவன் வதிகாரும் ஏதமின்றாக காத்த தெய்வம் இன்னும் காக்கும் என்று ஏற்றுதலும். ஒரு தொடருக்குள்ள தெய்வம் என்கின்ற சொல்லும் கடவுள் என்கின்ற சொல்லும் வருகின்றன. இது ஒரு சொல்லுக்கான இரண்டு பொருட்களாக எடுத்துக்கொள்வதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன என்று கேட்டால், தலைவியிடம் கடவுளை ஒத்த தலைவனும் வதுவை வரை அந்த கடவுள் காக்கும் என கூறியிருந்திருப்பார்களே ஆனால் நமக்கு சிக்கல் இல்லை. ஆனால் தெய்வம் என்று வேறு ஒரு சொல்லை பயன்படுத்துகிற காரணத்தினாலே கடவுள் வேறு தெய்வம் வேறு என்பதாக கருதுவதற்கு இங்கே வாய்ப்பு உண்டாகிறது. இனி மூன்றாவது குழப்பத்திற்குரிய பெரியதொரு பகுதியை இங்கே கவனிக்க வேண்டும். நில அடிப்படையில் 4 பெயர்களை கூறுகிற தொல்காப்பியம் பாலை நிலம் என்பது தமிழகத்து இன்மையின் தெய்வம் கூறவில்லை என்பார்கள். கொற்றவை நிலை என்ற தொடரை விரிக்கிற பொழுதில் பாலை நில தெய்வமாக கொற்றவையை நச்சினார்க்கினியம் கூறவில்லை. நச்சினார்க்கினியர் எந்த இடத்திலும் பாலை நிலைக்குரிய தெய்வமாக கொற்றவையை குறிக்கவில்லை. ஆனால் பண்டை Tamil மக்கள் கொற்றவையை பாலை நிலத்துக்குரிய தெய்வமாக வழிபட்டார்கள். ஐவகை நிலங்களுக்குரிய கடவுளில் கொற்றவை மட்டுமே பெண் தெய்வமாகும். தமிழருக்கே உரித்தான இந்த தெய்வம் ஆரிய பண்பாட்டின் கலப்பினால் துர்க்கை என பெயர் பெற்றாள் என்பது அறிஞர் பலரது ஆய்வுரையாகும் என்று ஏகாம்பரநாதன் எழுதுகிறார். இதை மேற்கோள் காட்டி எழுதுகிற இன்னொரு ஆய்வாளர் தொல்காப்பியத்தில் தாய் தெய்வ வழிபாடு பற்றிய குறிப்புகளுக்கு கொற்றவை பாலினத்துக்குரிய தெய்வமாக சுட்டப்பட்டிருப்பது காரணம் என்று சொல்கிறார். இப்போ கொற்றவை என்பது தெய்வமா இல்லையா என்பதில் இருக்கக்கூடிய அந்த விவாதத்தையும் இங்கு முன்வைக்க வேண்டும். அடுத்தாற் போல சொல்லப்பட வேண்டிய கருத்து, சேயோன், மாயோன், வேந்தன், வருணன் ஆகிய பெயரமைவுகளிலும் மாறுபட்ட கருத்துக்கள் நமக்கு கிடைக்கின்றன. வெறியேறுதலுடன் சேயோனை தொடர்பு படுத்துகிறார் அறிஞர்கள். வேந்தனை எந்த இடத்தும் தெய்வம் என கூறுகிற பகுதியை சுட்ட இல்லை. தொல்காப்பியத்தில் சேயோன் என்கின்ற பெயர் இந்த மாயோன் மேயோன் என்று வரக்கூடிய இடம் தவிர வேறு எந்த இடத்திலும் இல்லை. இரண்டாவதாக, தொல்காப்பியத்தில் வேந்தன் என்கின்ற சொல் அரசனை மட்டும் குறிப்பதாக பல இடங்களில் காணப்படுகிறதே தவிர அது இறையை நோக்கிய சொல்லாகவும் நமக்கு தரப்படவில்லை. மேற்கு சுட்டிய இந்த 4 பெயர்களும் அந்தந்த நிலத்தலைவர்கள் அல்லது மன்னர்கள் பெயர் என்பாரும் தமிழகத்திலே உண்டு. இந்த 4 பெயர்களும் ஒரே ஆளை பற்றிய 4 குணநலன்களை குறிப்பவை என்பதாக.